நான் கிளம்புறேன்டா.
என்னடா அங்க அவன் கூப்பிட்டு இருக்கான், கிளம்புறேன்ற?
Well done GV. ஓ, என்னை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு இருந்தீங்களா? ஓ, அப்போது நீங்கள் என்னை அவாய்ட் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த நாலு நாளாக. இது தெரியாமல் நானாக வந்து வந்து உங்ககிட்ட பேசியிருக்கேன், அப்படி தானே? நீங்கள் அவாய்ட் தான் பண்ணுறீங்கன்றது தெரியாமல் ஏதோ கோவமாக இருக்கீங்க போலன்னு நினச்சி ஒரு பைத்தியக்காரி மாதிரி நாலு நாளாக உங்கள் பின்னாடி அலைஞ்சிட்ருக்கேன்ல. நீங்கள் என்னை எந்த ரீசனுக்காக அவாய்ட் பண்ணுறீங்கன்றதெல்லாம் இந்த நாலு நாளாக தெரியாமல் இருந்தது. இப்போ ஏதோ கொஞ்சம் கொஞ்சம். அதெல்லாம் இருக்கட்டும், என்னை வேணான்னு முடிவு பண்ணிட்டீல?
டேய்
சக்தி அடிக்கடி சொல்லுவாள், இதெல்லாம் வேண்டாம், இது பிரச்சனையில் தான் போய் முடியும், கடைசி கஷ்டப்படுற போகிறது நம்மளாக தான் இருப்போன்னு. நான் அப்போல்லாம் இல்லை, என்னோட ஜி இல்லை, நீங்கள் அப்படி இருக்க மாட்டீங்க அப்படின்னு அவகிட்ட எவ்வளவோ ஆர்கியூ பண்ணியிருக்கேன். கடைசி அவள் சொன்னது தான் கரெக்டுன்னு நிரூபிச்சிட்டிங்கல்ல. அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரீசன் வச்சுருக்கியே, அது உனக்கே நியாயமாக இருக்கா? எல்லாரும் இருக்காங்க, வெளிப்படையாக என்னால் பேச முடியாது. எப்படி என்னை பார்க்காம தூங்க முடியாது, என்கிட்ட பேசாமல் நாளே ஓடாது. எப்படி நாலு நாள் உனக்கு போச்சு? ம், நான் தானே உன்னை துரத்து துரத்து லவ் பண்ணேன், அதனால் எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும், அப்படி தானே ஜிவி? ஏன்னா சாருக்கு ஒன்றுமே தெரியாது, நான் தானே துரத்தி துரத்தி லவ் பண்ணேன், அப்படி தானே? முந்த நாள் பார்த்தோம், நேற்று லவ்வை சொன்னோம், இன்றைக்கி பேசலான்னு ஸ்டார்ட் பண்ணும்போது உனக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு, அதனால என்னை வேணான்னு அவாய்ட் பண்ணிட்டேன், அப்படி தானே? ரெண்டு பேரும் பேசிட்டு மட்டும்தானே இருந்தோம், அதனால தான் ஈஸியாக பிரேக்கப் பண்ணிட்ட போல. மூணு நாள் தானே ஆச்சு பழகி, அதனால் சொன்னால் புரிஞ்சுப்பான்னு நினச்சேன், ஈஸியாக பிரேக்கப் பண்ணிட்டியா? நீ தெளிவாக தான் இருக்க, நான் தான் பைத்தியக்காரி மாதிரி இருந்திருக்கேன். எப்படி நான் எங்கள் அம்மாவை நினச்சி பார்க்கல? ம், thank you GB, இந்த விஷயத்த எனக்கு சொல்லி கொடுத்ததுக்கு. நான் எங்கள் அம்மாவை நினச்சி பார்க்கல டெய்லி நைட்டும் உங்கள் அம்மா இருக்காங்களேன்னு பார்க்குறேன், இல்லைனா. Hi aunty. பரவாயில்ல ஆண்டி, நீங்கள் ஒரு அம்மாவை ஜெயிச்சிட்டிங்க, அதே மாதிரி அவங்களும் உங்கள் பையனாக ஜெயிச்சிட்டாங்க. சூப்பர்ல ஆண்டி.
அடிக்கடி சொல்லுவாங்க ஆண்டி, எங்கள் அம்மா தான் எனக்கு ஃபஸ்ட்டு, எங்கள் அம்மா தான் ஃபஸ்ட்டுன்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்பயும் தான். ஏன்னா அவங்க அந்த இடத்துலேருந்து இறங்கி வரவே இல்லை. நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் போல ஆண்டி. அம்மாக்கேற்ற பையனா சூப்பராக வளர்த்துருக்கீங்க. Super aunty. இப்படிலாம் இப் இப்போ உள்ள காலத்தில் எந்த பசங்களும் இருக்க மாட்டாங்க. Hats off aunty, super. பயப்படாதீங்க ஆண்டி, உங்கள் பையன் எனக்கு வேண்டாம்.
சந்தியா,
என்னண்ணா எல்லாரும் என்ன கெஞ்சிட்டு இருக்கீங்களா? ஏன்னா அப்படியே பண்ணுறீங்க? அண்ணா சொல்லுங்க, அங்கே இருக்கிறது இங்கே பாதியாக இருக்கும்ல. இப்போ வேற ரெண்டு பேரும் ஒரே ஃபேமிலி. ஸோ அங்கே எவ்வளோ இருக்கோ அதே அளவு எனக்கும் இருக்கும். சொல்லுங்கண்ணா, எனக்கு ஜீவி வேண்டாம். ஆண்டி ஹாப்பி, உங்கள் பையனை பத்திரமா கூட்டிகிட்டு போங்க.
ஜீவி.
சந்தியாம்மா,
சொல்லுங்க பெரியம்மா.
பெரியம்மா ஒன்று கேட்டால் தப்பாக எடுத்துக்க மாட்டேன்.
என்ன பெரியம்மா?
ஜீவி நீயும் லவ் பண்ணீங்களா?
பெரியம்மா
சொல்லுடா, நீயும் ஜீவி லவ் பண்ணுறீங்களா? அக்கா சந்தியா,
எனக்கு வேணாம் பெரியம்மா.
நீ காலிலேருந்து ஒன்றுமே சாப்பிடலடா, எடுத்துக்கோ. பெரியம்மா தான் காஃபி போட்டு எடுத்துட்டு வர சொன்னேன், எடுத்துக்கோடா.
இல்லை பெரியம்மா, எனக்கு வேணாம்.
என் மேலே கோவமா இருக்கா போலக்கா. நீ பண்ண வேலைக்கு உன்னை எவ்வளோ சொல்லியிருப்போம். ம், ஏதாவது கேட்டியா நீ? அப்படி வந்துட்டு என்னத்தை கண்டன்னு இப்படி ஆட்டம் போட்டு பண்ணேன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. சரி, கஷ்டத்தில் இருக்கே ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு அமைதியாக இருக்கேன். எங்களுக்கெல்லாம் தெரியாது, உனக்கு ரொம்ப தெரிஞ்சிருச்சா? அகிலாவை நம்பினில நடுரோட்டில் நிப்பாட்டிட்டாளா? இப்போதாங்க்கா தெரியுது எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். என் பெத்த பிள்ளைங்களுக்கே, அதுங்களுக்கு என்னை விட்டால் யார் இருக்கா? ஒரு கஷ்டம்னு அம்மான்னு தான் ஓடி வருங்க. ஆனால் நானே இப்படி நடந்துக்கிட்டேனே, நினச்சி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குக்கா. சின்ன பிள்ளைங்களுக்கு இருக்க அறிவு கூட உனக்கு இல்லை. அதை எவ்வளோ எடுத்து உன்ட்ட சொல்லியிருக்குங்க. அதை எப்படி உதாசீனப்படுத்தி நீ பேசியிருப்ப அதுகளை? ஆ, நீ சொன்ன மாதிரி அவங்க ரெண்டு பேரும் எங்கே போவாங்க உன்னை விட்டுட்டா? உன்கிட்ட தான் வந்து அவங்களோட கஷ்ட நஷ்டத்தெல்லாம் சொல்லுவாங்க. அம்மா அப்பா கிட்ட தான் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நீ எப்படி நடந்துக்கிட்டேன்னு தெரியுமா? என் மரமண்டைக்கு எதுவும் தெரியலக்கா. பொம்பளை பிள்ளைங்களை வச்சுருக்கோமே, சரி அண்ணி சொல்கிறாங்களே அதனால தான் சரின்னு நினச்சேன்க்கா. ஆனால் இப்படி பிரச்சனையாக முடியும்னு எனக்கு என்னக்கா தெரியும்? நான் என்ன படிச்சா இருக்கேன், அது இதுன்னு பற்றி தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள்லாம் சொல்கிறத வச்சு தான். தப்பு தான்க்கா, என் மேலே தப்பு தான்க்கா. இப்போ நினச்சா கூட என்னையும் எனக்கு பிடிக்கலக்கா. எப்படி என் பொண்ணுங்களை பேசியிருக்கேன். சரி சரி விடு. இப்போ கவலைப்பட்டு எவ்வளோ பெரிய தப்பு பண்ண பார்த்த, பிள்ளைய தூக்கி கொடுத்துட்டு உட்காந்துருக்க பார்த்த.
ஆமாங்க்கா, உன்னை கூட எப்படி எடுத்தறிஞ்சு பேசிட்டேன். என் புத்தியை எதை எடுத்து அடிக்கிறதுனே தெரியலக்கா. ஐயோ, என் மூளை யார்கிட்ட கடன் கொடுத்துட்டேன் போல. கொஞ்ச நாளாக என்னென்ன பண்ணிட்டேன். என்ன உக்காந்தா என்னால் முடியலக்கா. என் பிள்ளைங்களுக்கு நானே வில்லியாக பார்த்துருக்கேன்.
இப்பயாவது தெரிஞ்சுக்கிட்டியே, யார் யார் எப்படி எப்படின்னு தெரிஞ்சுக்கோ. ரெண்டு பொண்ணுங்க பிறந்தா அது என்ன உனக்கு என்ன கஷ்டமா? எப்போ தான் இந்த வார்த்தையை சொல்லிகிட்டே இருக்க, பொம்மை பிள்ளையா போயிட்டாங்களே என்ன பண்ணுறது, கரையேற்றணும் கரையேற்றணும்னு. அது அதுக்குன்னு நேரங்காலங்கள் இருக்குது. சும்மா தேவையில்லாத வேலை பண்ணிகிட்டு இருக்காத. இனிமேல் நான் சொல்கிறத கேளு. சரி விடு, காஃபி என்கிட்ட கொடு.
ஏங்க்கா, ஜீவி நம்ம அண்ணன் பையனா? இதில் என்ன உனக்கு சந்தேகம்? ஏக்கா, நீ காலேஜ் படிக்கையில் வசுந்தராவும் நீயும் தானே ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்க, அப்போ உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல? என்னது? அதான்க்கா, என்ன தெரியாத மாதிரி கேட்குற? வசுந்தராவும் அண்ணனும் லவ் பண்ணாங்கலாம் தெரியும், ஆனால் இதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியாது, இப்போ தான் தெரியுது. சந்தியா, இந்த காஃபி உள்ளே எடுத்துகிட்டு போய் குடி போ.
இல்லை பெரியம்மா.
பெரியம்மா சொல்கிறேன்ல, போ எடுத்துகிட்டு போய் குடி. போய் மூஞ்சிலாம் கழுவிட்டு வேறு ட்ரெஸ் போடு போ.
ம் சரி பெரியம்மா.
இப்போ கேளு, என்ன கேட்கணும்? அதான்க்கா, அவங்க சொல்கிறது எல்லாமே உண்மையா? ஜீவி நம்ம அண்ணனோட பையனா? அச்சுமா அச்சு வசுந்தராவோட பையனா? என்னக்கா நடக்குது? தலையே சுத்துதுக்கா. அவ பொய்யெல்லாம் சொல்ல மாட்டா. அது அச்சுவும் ஜீவியும் வசுந்தரா அண்ணன் வசுந்தராவுக்கும் அண்ணனுக்கும் பிறந்த பசங்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி ராணியை பற்றி என்ன சொல்கிறது, நீ தான் போய் சம்மந்தம் பண்ண போனியே, அவளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவள் ஒன்றா நம்பர் கிரிமினல், இந்த மாதிரி வேலைலாம் பண்ணியிருப்பா. பாத்தியா எவ்வளோ பெரிய வேலை பண்ணிட்டு எப்படி அமுக்குனியா இருந்திருக்கானே. இன்னைக்கு அண்ணியும் வச்சு செஞ்சால இஷ்டம்னா இரு, இல்லை வெளியில் போ. பாத்தியில நல்ல வேலையாக போச்சு, என் பிள்ளைய கொண்டு போய் கெடுக்க தெரிஞ்ச. அவளை தான் என் பிள்ளை ரெண்டு நாள் கூட வாழ்ந்திருக்காது. என்ன சாமி புண்ணியமோ, கும்பிட்ட தெய்வம் கை விடாமல் காப்பாற்றி கொடுத்துருச்சு. ஏங்கா என்ன சந்தியாவும் ஜீவியும் பற்றி ஏதோ சொல்கிறாங்க, என்னக்கா அதெல்லாம்? ம் ஜீவிக்கு சந்தியாவை ரொம்ப பிடிச்சிருக்கான், அதனால் என்னவா இருந்தாலும் அவனுக்கு அவனுக்கு அப்புறம் தானே, அதனால தான் அவன் உரிமை உரிமையை விட்டு கொடுக்காம சந்தியா வேணும்னு கேட்குறான். அது எப்படிக்கா நடக்கும்? ஏன் அதுக்குள்ளே வேற மாப்பிள்ளை பார்த்துட்டியா? நீ வேற சும்மா இருக்கா, என்னை அம்மான்னு கூட பார்க்க மாட்டாளுக, பாய்சன் ஊற்றி கொன்னே போடுவாளுக. அவள் படிக்கட்டும், அவள் படிப்பு முடிஞ்சதுக்கப்புறமா தான் எதுனாலும் முடிவு பண்ணிட்டேன். அது வானத்துலேருந்து குதிச்ச ஒரு ராஜகுமாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவளுக்கு என்ன சொல்கிறார்களோ அதை தான் கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். <laughs> நல்ல பாடம் கற்றுக்கிட்ட போல. ம் சொல்லுக்கா, இப்போ என்ன ஜீவிக்கு ஓகே சொல்கிறியா இல்லையா? நீ எனக்கா எப்படி சொல்கிற? அவங்க என்னடானா வசுந்தரா அவங்க பையனை நம்ம அண்ணன் பையன் சொல்கிறதுக்கே முடியாது, அச்சு என் கூட அனுப்புங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எப்படி நடக்கும்? ஆமாம், அப்படிதான் சொல்லுவா. உடனே வாங்க எல்லாரும் ஒன்றா இருக்கலாம், ஜீவி சந்தியா கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம், அச்சு அகிலாவா அம்மாவை எடுத்துக்கோ அப்படி இப்படின்னு சொல்லுவாளா? ம் சொல்லு. எனக்கு மட்டும்தான் தெரியும் அவள் எந்த அளவுக்கு அண்ணனை விரும்பினான்னு. ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்கன்னு தெரியுமா? அதே மாதிரி அவள் மனசுக்குள்ளே அப்போ எவ்வளோ வேதனை இருந்தால் இப்படிலாம் இருப்பா. ஒரு பையனை இங்கே கொடுத்துட்டா இன்னொரு பையனை கஷ்டப்பட்டு தனியாளாக இருந்து வளர்த்து இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் உமானா வந்திருக்கானா சாதாரணப்பட்ட விஷயமா? உனக்கு நாங்கள் எல்லாரும் இருந்தே ரெண்டு பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கேன் ரெண்டு பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கேன்னு புலம்பி புலம்பி கொண்டு பாதரங்களத்தில் கொண்டு தள்ள தெரிஞ்ச அவளை பற்றியா? அவள் பையனை வச்சுட்டு எப்படி வாழ்க்கையில் முன்னேறி வந்திருக்கான்னு சொல்லிட்டு அவள் எங்கே நீ எங்கே? ஆமாக்கா, கஷ்டம்தான். என்ன அவளை பற்றி உனக்கு தெரியாது. ஜெகா பற்றி கேள்விப்பட்டிருக்கியா? அதான் இன்னைக்கு வந்தாரே பஸ்ஸுவோட தம்பி, அவங்க ரெண்டு பேரும் தான் இத்தனை நாளாக நம்ம அச்சுவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இது நம்மளுக்கு தெரியுமா? அவங்க கைட்னஸில் தான், அதாவது அவங்க பாதுகாப்பில் அவங்க சொல்கிறபடி அந்த மாதிரி தான் அச்சுவை ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா? லண்டனில் அச்சுவும் ஜீவியும் ஒன்றா வச்சு ஃபுல்லாக வசுந்தரா தான் பார்த்துட்டு இருந்திருக்கா. இது இந்த லூசு கூமுட்டை வஸ் அகிலாக்கு தெரியாமல் பையங்களை கொண்டு தனியாக வச்சுருக்கேன் தனியாக வச்சுருக்கேன்னு நினச்சிட்டு இருந்திருக்கு. ஆமாக்கா, பாத்தியா? அகிலா வராமல் வசுந்தரா மட்டும் நம்ம அண்ணியாக இருந்தான்னு வச்சுக்கோ, இனி யார் நம்ம எல்லாரும் எப்படி இருந்திருப்போம் தெரியுமா? அகிலா கூட ஒரு வகையில் சேர்த்துப்பேன். அவ இருக்கா பார் ராணி, ஐயோ என்ன சொல்கிறது, ராணி இல்லைன்னா அகிலா நல்லா இருப்பா. ஏங்க்கா அப்போது நீ காலேஜ் படிக்கும்போது அண்ணனும் அதான் உன் ஃப்ரெண்டு அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்களா? என்னக்கா உன்னைய? ஆமாண்டி, ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க. அப்புறம் ஏங்க்கா அண்ணே அவங்க கல்யாணம் பண்ணாமல் நம்ம அண்ணியை கல்யாணம் பண்ணிச்சு? நம்ம அண்ணியும் லவ் பண்ணேன்னு தானே சொல்லுச்சு. அதாண்டி எனக்கும். என்னக்கா ஒன்றும் பேசாமல் இருக்க? நம்ம அண்ணியும் அப்படி தானே சொல்லுச்சு, அகிலா நீ என்ன லவ் பண்ணுறேன், என்னை கல்யாணம் பண்ணுவீங்கன்னு கேட்டு தானே கல்யாணம் பண்ணிச்சு. ஏன் வசுவை அவங்கள கல்யாணம் பண்ணாமல் அகிலாவை கல்யாணம் பண்ணுச்சு?
எனக்கு என்ன தெரியும்? என்னதான் கல்யாணம் பண்ணி கொடுத்து நான் தான் வெளியூரில் இருந்தேனே, அந்த டைமில் எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியலை. அப்புறம் கொஞ்ச நாள் எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுல, அதனால் இந்த விஷயத்தை நான் பெருசாக எடுத்துக்கல. நானும் வசுவோட டச்சில் இல்லை, அதனால் எனக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரிலடி. நானும் இதை பற்றி அண்ணன்கிட்ட பெருசாக எதுவும் கேட்டுக்கல. ஆனால் வசுவை நான் தேடினேன், நம்பர்லாம் கிடைக்குமா அப்படி இப்படிலாம் பார்த்தேன். ஆனால் அண்ணன்கிட்ட இதை பற்றி நான் எதுவும் பெருசாக பேசிக்கல. ஏன்க்கா அண்ணியை விட டபுள் மடங்காக இருப்பாங்க போல உன் ஃப்ரெண்டு. அவன் யாருன்னு நினச்சேன். ம் ஆனால் அதுக்குன்னு வந்து சண்டையை விட மாட்டா, வீணா சண்டைக்கு போக மாட்டா. ஆனால் அண்ணி மாதிரிலாம் கிடையாது. அவள் மட்டும் நம்மளுக்கு அண்ணியாக இருந்தான்னு வச்சுக்கோ, நம்மளை அப்படி பார்த்துட்டு இருந்திருப்பா. அவங்க கூட ஒன்றுமே பேசலை. ஆனால் ஜீவி நம்ம அண்ணன் போய் பக்கத்தில் நின்னதுக்கு நான் பக்கத்தில் தான் நின்றுட்டு இருந்தேன். அண்ணனை மூஞ்சில் அடித்த மாதிரி நீ யாரியா அப்படி இப்படின்னு சொல்லி மரியாதை இல்லாமல் பேசிடுச்சுக்கா. என்ன பேசுகிற நீ? ம் தெரிஞ்சுதான் பேசுகிறியா? தோளுக்கு மேலே வளர்ந்த பசங்க எல்லாம் நல்லது கெட்டதும் தெரியும். அவங்க அம்மாவுக்கு இப்படி நடந்திருக்குன்னு நினைக்கும் போது உங்கள் அண்ணனை அடிக்காமல் இருந்தானே, அதை நினச்சி சந்தோஷப்படு. ஆமால்லக்கா, உனக்கு ஜீவியை பிடிச்சிருக்கா? ஆ ஏ மக்கு, உனக்கு ஜீவியை பிடிச்சிருக்கா சொல்லு. நம்ம அண்ணன் பையன் தானே? ஓ, இப்படிலாம் வேறு நினப்பு இருக்கா உனக்கு? அப்படியே தான் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி போய் நின்றாத, அப்புறம் உங்கள் அண்ணனை துரத்துன மாதிரி உன்னையும் துரத்தி அனுப்பிச்சிடுவான். என்னக்கா சொல்கிற? ஆயிரம் தான் இருந்தாலும் சொன்னாலும் சொல்லாட்டினாலும் என் அண்ணன் பசங்க தானே. எப்பா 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 ம் கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டாத மாதிரி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு. அது சரி. என்னக்கா உன் மகன் என்ன சொல்கிறா? அவ சொல்கிறதெல்லாம் இருக்கட்டும், இதை கொஞ்ச நாளைக்கு அப்படியே தள்ளி போடு, அப்புறமா பார்த்துக்கலாம். அவங்க எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு நார்மல் ஆகட்டும். கொஞ்ச நஞ்ச பிரச்சனையாக பண்ணியிருக்காங்க, பெரிய பூகம்பமே வெடிச்சு போய் கிடக்கு. நீ என்ன உங்கள் அண்ணியை பார்க்க போகலையா? உங்கள் அண்ணி நேரம் உட்காந்து ஓன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கோம், என் பையன் என் பையன் அப்படின்னு. அது மட்டுமா, இன்னொரு டெஸ்ட்டு தான் இருக்கே, என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. நீ போய் பார்க்கல உங்கள் அண்ணிய? சும்மா இருக்கா கிண்டல் பண்ணிக்கிட்டு. சரி, பிள்ளைங்களாம் இருக்காங்கல்ல, இங்கே தான் மித்திரன் இருக்கான், அவங்க பார்த்துக்கட்டும். நம்ம போகலன்னா ஏதாவது தப்பாக எடுத்துப்பாங்க. வா, நீ நானும் போய் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். நீ ஏக்கா இப்படி சொல்கிற? ஏய் என்ன, நீ மட்டும் நல்லவளா காமிச்சிக்கலாம்னு நினச்சிக்கிட்டியா? எனக்கும் எல்லாரும் மேலேயும் அக்கறை இருக்கு. என்ன அந்தோ இருக்காளே ராணி, அவன் மூஞ்சியை பார்த்தாலே எனக்கு கடுப்பாகும்னு சொல்லிட்டு தான் அங்கே வராமல் இருந்தேன். இப்போது நம்ம அண்ணன் பாவம் கஷ்டத்தில் இருக்கான்ல, நம்ம தான் ஆறுதல் சொல்லணும். வா போகலாம். முதல்ல போய் அச்சுவை பார்க்கணும். அச்சுவை பார்த்து என்ன ஏதுன்னு பேசிட்டு வரலாம். போகலாமா? ம் போகலாம்க்கா.
அச்சு என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே. ஐயோ, இந்த நேரத்தில் தான் நான் கூட இருக்கணும். என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே. எப்படி எப்படி தெரிஞ்சுக்கிறது? எனக்கு எப்பயும் அச்சுவை பார்க்கணும்.
கயல்மா, அந்த டிவி. கயல்மா, கயல், என்னத்தை அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கா?
அச்சு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன அப்படியே தான் எதை யோசிச்சுட்டு இருக்கா? என்னவா இருக்கும்? ரொம்ப தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கா. அங்கேருந்து வந்ததுலேருந்தே மூஞ்சி வேற சரியில்லை, சாப்பிடக்கூட இல்லை. என்னத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்கா? கயல், கயல்மா எங்கே போனா இவன்? என்ன இப்போதான் இங்கே இருந்தா எங்கே போனா? என்ன எங்கே கிளம்பிட்டா என்ன நேரத்தில்? ஏ கயல், அம்மா என்னம்மா எங்கே கிளம்பிட்ட? ம் அது இந்த நேரத்தில் எங்கே போற நீ?
ஏம்மா சக்தி வீட்டுக்கு?
சக்தி வீட்டுக்கா? என்ன நீ பாட்டு உட்காந்துருந்த, நான் கூப்பிட்டுட்டே இருந்தேன் காதலே வாங்கல. திடீர்னு போய் ட்ரெஸ்ஸை மாற்றி சக்தி வீட்டுக்கு போறேன்ற என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசுல? உன் இஷ்டத்துக்கு ஊர் சுற்றிட்டு அலையிற.
ஏம்மா சக்தி வீட்டுக்கு தானே?
சக்தி வீட்டுக்கு தான். இருபத்தி ரெண்டு மணி ஒரு வீட்டுக்கு போற. அவ எனக்கு இங்கே வந்திருக்காளா? எப்போ பார்த்தாலும் அவ வீட்லயே கிடையா கிடக்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க?
அம்மா
நான் உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு நினச்சேன், அதுதான் கூப்பிட்டு நீ ரொம்ப யோசிச்சுட்டு இருந்த சரின்னு உட்காந்துட்டு இருந்தேன். ஆமாம், என்ன ஜீவிய சந்தியா லவ் பண்ணுறாளா? என்ன அமைதியா இருக்க? கேட்ட கேள்விக்கு பதில் என்ன?
அது வந்து அம்மா, அது
என்ன திணற? சொல்லு, லவ் பண்ணுறாளா?
அம்மா அது
அப்போ லவ் பண்ணுறா அப்படிதானே?
அம்மா
அப்போ ஊரில் உள்ள பொம்பளைங்கெல்லாம் இந்த பசங்களும் இந்த பிள்ளைங்களும் ஒன்றா சுற்று ஒன்றா சுற்றுன்னு சொன்னது சரியா போச்சுல? சரி, நம்பி உங்களெல்லாம் அப்பெல்லாம் இருக்க மாட்டீங்கன்னு நினச்சா என்ன நீ வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? ம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அன்னைக்கு என்னடானா கண்ணன் மீனாட்சி கல்யாணத்தில் ஜெய்யும் கண்மணியும் ஏதோ பண்ணாங்கன்னு அவங்களுக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இன்னைக்கு என்னடானா ஜீவியும் சந்தியாவும் லவ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. என்னடி இதெல்லாம்? நம்பி தானே நம்ம பசங்க அப்பெல்லாம் இருக்க மாட்டாங்க தானே நாங்கள் எந்த ஸ்ட்ரிக்டாக எதுவும் சொல்லாமல் கொள்ளாமல் சரின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ நம்பிக்கை துரோகம் பண்ணுறீங்களா எல்லாரும் சேர்ந்து?
அப்புறம் ஒரு நாள் நான் சக்தி வீட்டுக்கு போயிருக்கும் போது ஏதோ பாட்டியை கூப்பிட வரேன்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்திருந்தான். பார்த்தா கார்த்திக் ரொம்ப நெருக்கமாக உட்காந்து சக்தி கூட பேசிகிட்டு இருக்கான். நான் அதை பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா அத்தை பசங்க மாமா பசங்க அப்படிதான் ஒரே வீட்டில் வளர்கிற பிள்ளைங்க ஜாலியாக தான் இருக்குங்க, நம்மளாம் தப்பாக எடுத்துக்கூடாது, நம்ம பிள்ளைங்களை பற்றி இப்படி தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் பெருசாக எடுத்துக்காம விட்டுட்டேன். இப்போ பார்த்தா எல்லாம் சந்தேகப்படுற மாதிரி தான் இருக்குது. என்னடி நடக்குது? அம்மா அது நீ அவங்க கூட தான் சுற்றிட்டு இருக்க? ம் என்ன இதெல்லாம்? இங்கே பாரு கயல், அவங்கெல்லாம் வேற, நம்ம அப்படி இல்லை. நம்ம சூழ்நிலை உனக்கு தெரியும்ல, இன்னைக்கு பற்றி என்ன நடந்ததுன்னு. ஏதோ அந்த பக்கம் இந்த பக்கம் பேசி கடைசி அவன் அவங்க மாமா பையன் ஆயிட்டான். அதனால எப்படியும் அவனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அவங்கெல்லாம் யாருன்னு தெரியும்ல. சும்மாவே அர்ஜுனும் கார்த்திக்கும் பெரிய இடத்து பசங்க. இப்போது வசுந்தரா அவங்க யாருன்னு தெரியுமா உனக்கு? அவங்கெல்லாம் ரொம்ப பெரிய இடம். இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். எனக்கு தெரிஞ்சு நீ அவங்களோட பழகிறத குறைச்சிக்க. ஏய் ஏய் ஏன் அழுகிற? நான் ஒன்றும் சொல்லடா. அதான் கண்மணி கல்யாணம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஜீவியும் சந்திராவும் லவ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால மிச்சம் இருக்க நீங்கள் ரெண்டு பேர் தானே, அதனால தான் சொன்னேன். அதுவும் இல்லாமல் சந்தியாவும் சக்தியும் அவங்க வீட்டு பொண்ணுங்க, அதனால் அது ஒன்றும் பெருசாக தெரிய போகிறதில்ல. ஏன்னா அந்த பசங்க எல்லாமே அவங்க சொந்தக்காரங்க. ஆனால் நீ அப்படி இல்லை இல்லை, நம்மளுக்கு ஏணி வச்சாலும் எட்டாது. அவங்க எங்கே நம்ம எங்கே? அதனால தான் எதையும் அம்மா ஒரு ஃப்ரெண்டாக சொல்கிறேன், எந்த தப்பான முடிவையும் நீ பாட்டுக்க பண்ணி வச்சிடாத. புரியுதா உனக்கு? சும்மாவே அவனுங்க கொஞ்சம் வெயிட்டான ஆளுங்கன்னு சொல்லிட்டு தான் நான் அவ்வளவா அவங்கெல்லாம் என்னை கூப்பிட்டா போகிறதில்ல. இப்போது வசுந்தராவும் கூட சேர்ந்துருக்காங்க. அவங்க வேற மாதிரி. நான் என்ன சொல்லி உனக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரியல. அதான் அவங்க தம்பி இருக்காங்களே ஜெகா, அவங்க தான். அவங்களெல்லாம் உனக்கு தெரியாது. இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. அப்படி எதுவும் அம்மா உன்னை நம்பியிருக்கேன், அப்படிலாம் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் சொல்கிறேன், புரியுதா உனக்கு? நான் சக்தி கூட தான் போகிறேன், அவங்க வீட்டில் தான் இருக்கேன், அந்த பிள்ளைங்க அங்கங்கே கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு போறியேன்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கேன். அம்மா உன்னை ஃப்ரீயாக விடுறேன்னா உன் மேலே வச்சுருக்க நம்பிக்கையில் தான். அந்த நம்பிக்கையை வீண் போக விட மாட்டில. அம்மா என் கழுத எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? ஒரு அம்மாவாக இருக்கவே எல்லாம் சொல்ல தான் செய்வா. எல்லா விஷயத்தையும் பார்க்குறோம்ல, அதனால். சரி போயிட்டு வா, போயிட்டு சீக்கிரம் வா. அம்மா அது வந்து சரி, சக்தி தானே பார்க்க போகிற, போயிட்டு வா. பாவம் சந்தியாவும் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தா, போ போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வா. அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு ஃபோன் அடி, சரியா? போ.
சரிம்மா.
கண்ணீரை தொடச்சிட்டு போ. எதுக்கு இப்படி அழுகிறா? அப்பா, பொம்பளை பிள்ளைங்களை நம்பி எங்கேயும் விட முடியல. நம்ம பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க நினச்சிட்டு இருக்கோம். ஆள் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு தெரியுதுகளே. ம், இது என்னன்னு எடுத்து சொன்னால் இவன் என்ன இப்படி அழுகிறா? ச்சே, இந்த பிள்ளை அழுதா அவன் மனசே தாங்க மாட்டேங்குது. பாவம் பிள்ளை, சொன்னோன்னே பொழு பொழுன்னு கண்ணீர் வந்துச்சு கண்ணில் இருந்து. நான் கஷ்டப்படுத்திட்டேனோ? கண்மணியும் செய்யும் அத்தை பசங்க மாமா பசங்க தப்பு பண்ணாங்களோ பண்ணலையோ, ஆனால் அந்த சூழ்நிலையில் அவங்க அத்தை பசங்க மாமா பசங்க இருக்கிறனால தானே உடனே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அதே மாதிரி அச்சு, கார்த்திக், மலர், சக்தி, சந்தியா, மித்ரன், சுஜி எல்லாருமே ஒரே வீட்டு பசங்க, அத்தை பசங்க மாமா பசங்கன்னு பழகுறாங்க. இப்போது சந்தியாவும் ஜீவியும் அதே மாதிரி அத்தை பசங்க மாமா பசங்களும் ஆயிட்டாங்க. லவ் பண்ணுறதுனால கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கும் எல்லா வாய்ப்பும் இருக்குது. கல்யாணம் பண்ணிடுவாங்க, தெரிஞ்ச விஷயம் தானே. அதே மாதிரி கயல் மட்டும்தான் தனியால் அவங்க கூட இருக்கா. இதுதான் நான் எடுத்து சொன்னேன். அதுக்கே அவன் இப்படி அழுதுட்டு போறா? நம்ம பிள்ளைங்க அப்படிலாம் பண்ணாதுங்கன்னு நினச்சா இந்த சந்தியா பற்றியா என்ன வேலை பார்த்துருக்கானே. ஜீவி மாமா பையனா இருக்குன்னு சரியா போச்சு. இப்போ தானே தெரியும். அதுக்கு முன்னாடி யார் இவளுக்கு தைரியம் கொடுத்தது? சுஜி, ஜீவி நம்மளோட மாமா பையனா, இதை பற்றி நீ என்ன நினைக்கிற?
ஏ சக்தி, உனக்கு வேறு வேலையே இல்லையா? வேற ஏதாவது பேசு.
ஏ சந்தியா லூசு, ஏன் கோவப்படுற? இதை கேள்விப்பட்டியா தானே கேட்டேன். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு. மாமா சரியான ப்ளே பாயாக இருந்திருக்காருடி அந்த காலத்தில். இப்போதான் புரியுது கார்த்திக்லாம் ஏன் இப்படி இருக்கான்னு. கார்த்திக் மட்டுமா, அச்சு, ஜீவி எல்லாரும் அப்படியே தான் இருக்காங்க, அவங்க அப்பா மாதிரியே. அப்படி தானே சுஜி?
ஏ சக்தி, இப்போ உனக்கு என்ன வேணும்?
நீ ஏன் இவ்வளோ கோவப்படுற?
இனிமேல் ஜீவியை பற்றி யாரும் பேசக்கூடாது.
ஆ, இது நல்ல கதையா இருக்கே. ஜீவி என்னோட மாமா மா சுஜி அக்கா.
இப்போ எதுக்கு அங்கேயே உட்காந்துட்டு இருக்க?
ம்
சுஜி
அக்கா, சுஜி அக்கா. ம், என்னாச்சு?
ஐயோ அக்கா.
ஏய் சுஜி,
என்ன விக்கி நினச்சி அழுதுட்டு இருக்கியா? என்னென்ன உங்கள் அம்மா பண்ணியிருக்காங்கன்னு பாத்தியா? தெரிஞ்ச விஷயம் தானே, அது கிரிமினலான பொம்பளை தானே, இந்த மாதிரிலாம் பண்ண தானே செய்யும். பாவம் விக்கி, அந்த வீட்டை தப்பி பிறந்திருக்கான். அவன் இந்த பக்கம் எங்கே இருந்திருக்கலாம்ல, அந்த பொம்பளைக்கே பிறக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் பேசாமல் இருந்தீங்கல்ல? இப்பயும் தான். ஒரு நாள் அச்சு என்னை கூப்பிட்டு, நீ விக்கியை லவ் பண்ணுறியா அப்படின்னு கேட்டான். என்ன சொன்னாங்க? ம் அது எங்கள் அம்மாவுக்கும் உங்கள் அம்மா கூட பிரச்சனையை பற்றி சொல்லி இதெல்லாம் நடக்குமா பார்த்து நடந்துக்கோன்னு என்னை வான் பண்ணான். ஆமாம், அப்புறம் நான் இதை விக்கி கிட்ட சொன்னேன், நான் அச்சு கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் பேசினானா என்னன்னு தெரியல. அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் ஃபுல் ஒர்க்கை இவனே பார்த்துக்கிறானே. அவ்வளோவா ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டோம், அப்பப்போ ஃபோனில் எப்பயாதி அப்படிதான். இப்போது இந்த விஷயத்தெலாம் அம்மா என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இந்த பொம்பளை இப்பெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். அச்சுட்ட போய் சொன்னா அவன் இதை தான் என்கிட்ட சொல்லுவான்.
அச்சு வசு ஆண்டியோட பையன், அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க. உனக்கு ஹெல்ப் பண்ண ஆளே இல்லையே.
வசு ஆண்டியோட பையனாக இருந்தாலும் நம்மளுக்கும் மாமா பையன் தானே, அதெல்லாம் போக மாட்டான். ஆமாம், எனக்கு ஒரு டவுட்டு. மாமா பசங்க அத்தை பொண்ணுங்கன்னு லவ் பண்ண ஒரு பிரச்சனையும் வராது, கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு தான் பேர். ஆனால் நம்ம வீட்டில் பாரு. ஆமாம், நம்ம எல்லாரும் வெளியில் யாரையாவது ஒருத்தனை பார்த்து லவ் பண்ணோமா? இவங்க தான் கிடைச்சாங்களாடி. இங்கே பாரு, எல்லா பேர் லைஃபும் ப்ராப்ளத்தில் தான் இருக்குது. எங்கே போய் முடிய போதோ தெரியல.
ஏய் சும்மாரு. இங்கே பாரு சுஜி, அழாத, எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும், அழாத. உன்னை பெரியம்மா அப்பயே கூப்பிட்டாங்க, நான் சொல்ல மறந்துட்டேன். போய் என்னன்னு கேளு.
ம் அக்கா அழாம போங்க. சந்தியா, are you okay?
ஏன் நல்லா தான் இருக்கேன்.
நிஜமா?
ஏண்டி நல்லா தானடி இருக்கேன்.
எனக்கு உன்னை பற்றி தெரியாதா? ம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ இன்னும் காஃபி குடிக்கலைல, போ போய் எடுத்துகிட்டு வா. பெரியம்மா எனக்கு கொடுத்தாங்க, நான் குடிச்சிட்டேன். நீ அப்போ கொஞ்சம் தூங்கிட்டு இருந்த, அதனால தான் உன்னை எழுப்பலை. நீ போய் எடுத்துகிட்டு வா, நான் போய் எடுத்துகிட்டு வரட்டுமா?
இல்லை, நானே போய் எடுத்துக்கிறேன். நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறியா?
ம்.
சரி, நான் ஹாலில் இருக்கேன், எதனாலும் கூப்பிடேன்னு.
ம்.
எதனாலும் எனக்கு கூப்பிடு, நான் வரேன்.
சரிடி. I hate you, I hate you, I hate you. என்னை திரும்பி கூட பார்க்கல. வேறு ஏதாவது ரீசன் சொன்னால் கூட ஏற்றுட்டு இருந்திருப்பேன். ஆனால் அந்த விஷயத்துக்கு எனக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்காடா? ம் என்ன அவாய்ட் பண்ணியா? அது சரி, என்கிட்ட என்னெல்லாம் பேசியிருப்ப, என்னெல்லாம் என்ன பண்ணியிருப்ப?
என்ன வேணான்னு சொல்லிட்டேன்ல. இப்போ நினச்சா கூட எப்படி ஒரு பைத்தியக்காரியாக இருந்திருக்கிறேனே. கண்ணன் கல்யாணத்தில் கூட நான் சேரீ கட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போய் நின்று, ஸோ அப்போல்லாம் நான் அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ணியிருந்திருக்கேன். இது தெரியாமல் நான் எனக்கு ஜீவி வேண்டாம்.
How dare you?
எனக்கு ஜீவி வேண்டாம்.
ஒண்ணு வார்த்தை ஒண்ணு கொல்ல பாக்குதே, வாழெடுத்து வாழெடுத்து வெட்ட பாக்குதே. நான் செஞ்ச காரியம் ஒண்ணு தப்பா போனதே.
அவ்வளோதான், அவ்வளோதான் இல்லை. நான் உனக்கு வேணாம் இல்லடி. ம், நான் உனக்கு வேணாம் இல்லை. எல்லாத்தையும் முடிச்சு விட்டு இல்லை, அவ்வளோதானடி.
I hate you Jeevi.
ஏன் இப்படி பண்ணியிருப்பேன்னு உனக்கு நினைக்க தோணலைல? நான் உனக்கு வேணாதவன் ஆயிட்டேன்ல? ம், நான் உனக்கு வேணாதவன் ஆயிட்டேனா? I love you Sandhya, I love you.
I hate you Jeevi.
என்னை வார்த்தையால் கொண்டுடலடி. ஹலோ அண்ணா. சொல்லுடா. அண்ணா, அச்சு வீட்டுக்கு வந்ததுலேருந்து ரூமில் போய் கதவை சாத்திக்கிட்டான். சரி அப்செட்டாக இருப்பான்னு ஃப்ரீயாக விட்டுட்டோம். இப்போ போய் நானும் ரொம்ப நேரமாக டோர் நாக் பண்ணிட்டே இருக்கேன், ஓப்பன் பண்ண மாட்டேங்கிறாண்ணா. என்னடா சொல்கிற? ஆமாண்ணா.